உபாகமம் 10ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே திக்கற்றவர்களுக்கும் விதவைகளுக்கும் நியாயம் செய்கிற தேவன் என்று ஆண்டவரை குறித்து எழுதியிருக்கிறார். வாழ்க்கையில நியாயத்திற்காக இன்னைக்கு நீங்கள் அலட்சியம் பண்ணப்படுகிறீர்களா? கலங்காதீங்க. நீதி உள்ள ஒரு நியாயாதிபதியான ஆண்டவராகிய இயேசு உங்களுக்கு நீதி செய்கிறவர். அவரிடத்தில் போய் நீங்கள் ஜெபிக்கிற பொழுது, உபவசிக்கிற பொழுது, கதறுகிற பொழுது, கண்ணீர் சிந்துகிற பொழுது அவர் அதை அலட்சியப்படுத்தாமல் அதற்கேற்ற அவர் பதிலை கொடுக்கிறார். அவர் செவி கொடுத்து செவி சாய்த்து என்னுடைய விண்ணப்பத்தை கவனிப்பார். நீங்கள் 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 9-10 வசனத்தை வாசித்து பாருங்கள். அங்கே யாபேஸ் என்ற ஒரு மனிதனை நாம் பார்க்கிறோம். அந்த யாபேஸ் என்ற மனிதனுடைய வாழ்க்கையில அவன் தாய் தன்னை துக்கத்தோடு பெற்றெடுத்தாள் என்று சொல்லி துக்கத்தின் மகன் என்று பொருள்படுகிற பேர் யாபேஸ். தன் சகோதரர்கள் உண்டு, தகப்பனுண்டு, தாய் உண்டு. எல்லாராலும் வெறுக்கப்பட்டு எல்லாராலும் நினைகூறப்படாமல் போன அந்த மனிதன் ஒரு நாள் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நோக்கி ஜெபிக்கிறான். ஜெபித்து அவன் நாலே நாலு வார்த்தைகள் தான், சில நொடிகளில் அவனுடைய ஜெபம். ஆனால் கடைசி வசனம், அந்த 10ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, கர்த்தர் அவன் விண்ணப்பத்தை கேட்டருளினார். அவன் திக்கற்றவன் என்றோ, தாய் அவனை உதறி தள்ளினாள் என்றோ, அவன் பலவீனமானவன் என்றோ, அவன் எந்த விதத்திலும் எந்த நன்மையை அனுபவிக்காதவன் என்றோ ஒருவேளை ஆண்டவர் நினைக்கவில்லை. அந்த திக்கற்றவனுடைய விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டு அவன் வேண்டுதலுக்கு செவி கொடுத்தார். உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் சமூகத்திலும் குடும்பத்திலும் திக்கற்றவர்களாய் பலவீனராய் ஒருவராலும் மதிக்கப்படத்தக்க ஒன்றும் இல்லாதவர்களாய் காணப்படுகிறீர்களா? கலங்காதீங்க. உங்கள் விண்ணப்பத்துக்கு பதில் தந்து உங்கள் விண்ணப்பத்துக்கு அலட்சியம் பண்ணாத ஒரு தேவன் இருக்கிறார். அவர் உங்களுக்கு நீதி செய்வார். உங்களுக்காக நான் ஒரு சிறு ஜெபம் பண்ணுகிறேன். அந்த தேவன் உங்களை மறக்க மாட்டார். நல்ல தகப்பனே, திக்கற்றவர்களுக்கும் அனாதைகளுக்கும் நான் தேவன் என்றும் அவர்களை நான் திக்கற்றவர்களாய் விடுவதில்லை, அவர்களுடைய விண்ணப்பத்தை நான் அலட்சியம் பண்ணாமல் அவர்களுக்கு பதில் கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணியிருக்கேன். எத்தனையோ கர்த்தருடைய பிள்ளைகள், ஏழைகள் தாங்கள் ஒரு திக்கற்றவர்களாய் அனாதைகளாய் கைவிடப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள். அவர்களுடைய விண்ணப்பங்கள் இந்த சமூகத்தில் அங்கீகரிக்கப்படவில்லை. ஆனால் நீர் அங்கீகரிக்கிற தேவன். ஜெபத்தை கேட்டு அவர்களுடைய விண்ணப்பத்துக்கு நீ பதில் கொடுத்து அலட்சியம் பண்ணாமல் ஆசீர்வதிக்க போறதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் உடைய கண்ணீரை துடைங்க, உடைய வேண்டுதலுக்கு பதில் கொடுங்க, அற்புதம் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.